வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து பீம் இறக்கிருக்கோங்க. இந்த பீம் இறக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா cover block ஒன்று நம்ம கண்டிப்பாக வைக்கணும். அதை வந்து இந்த ஸ்டேஜில் தாங்க வைக்கணும். பீம் இறக்கிட்டு வைக்கலாம், இல்லை பீம் வந்து இறக்கும் போதே கீழே cover block வச்சுட்டு இறக்கிடலாம். நம்ம பீம் இறக்கிட்டு தூக்கி வச்சோம்னா கரெக்டாக அந்த காடியில் வச்சு உட்கார வச்சுக்கலாம். ஒருவேளை நம்ம முன்னாடியே வச்சு இறக்குறோம் அப்படின்னா நேராக போயிட்டு கவர் பிளாக்ல இறக்கி cover block உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே எப்படி பண்ணுறோம் அப்படின்னா பீமை இறக்கிட்டு அதுக்கப்புறம் cover block வச்சுட்ருக்கோம். ஸோ அங்கே வந்து நம்ம வச்சிட்ருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம cover block வச்சுருக்கோம். இந்த மாதிரி ரெண்டு cover block வைக்கணும். அப்போ தான் வந்து கவர் வந்து ஈவனாக வரும். பீம் வந்து ஏற்றி தாத்தி வராதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து சங்கன் போர்ஷனில் நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி எல்லா பீம்லேயும் வந்து நம்ம ரெண்டு ரெண்டு cover block வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் சர்வீஸ் தர்றோம். ஸோ இங்கே மட்டும் இல்லாமல் நம்ம வந்து Thanjavur, Mannargudi, chennai, Thiruvallur, Jayankondam இந்த ஊர்கள்லையும் இந்த சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸ்லேயும் நம்ம வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.